தந்தை, மைந்தன், தூய ஆவியின் திருப்பெயருக்கே சகல புகழும் மாட்சியும் இந்த காலை நேரத்தில் உண்டாவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே உங்களுக்கு காலை வணக்கங்களை தெரிவிக்கிறோம். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்றாம் அதிகாரம் வாசித்து ஜெபிக்கலாம். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார். அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய். அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமும் ஆகும். இரவில் உண்டாகும் பயங்கரத்திற்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்பாய். உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலது புறத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. உன் கண்களால் மாத்திரம் நீ அதை பார்த்து துன்மார்க்கருக்கு வரும் பலனை காண்பாய். எனக்கு அடைக்கலமாயிருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாவரமாக கொண்டாய். ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்கள் கட்டளையிடுவார். உன் பாதம் கல்லில் இடறாதபடிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்திக் கொண்டு போவார்கள். சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து பாலசிங்கத்தையும் வலுசர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய். நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் இந்த காலை நேரத்தில் உண்டாவதாக. சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்லுகிறது, உன் கண்களால் மாத்திரம் நீ அதை பார்த்து துன்மார்க்கருக்கு வரும் பலனை காண்பாய். ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, எனக்கு அடைக்கலமாக இருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாக கொண்டாய். ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை கூடாரத்தை அணுகாது. உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்கள் கட்டளையிடுவார். உன் பாதம் கல்லில் இடறாதபடிக்கு அவர்கள் உன்னை கைகளில் ஏந்திக் கொண்டு போவார்கள். சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து பாலசிங்கத்தையும் வலுசர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய்.
இந்த தொண்ணூத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் ஆரம்பிக்கிறது. எனக்கு அடைக்கலமாயிருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாக கொண்டாய். அதற்கு பின்பாக ஆண்டவர் அநேக ஆசீர்வாதங்களை சங்கீதக்காரன் மூலமாக நமக்கு வெளிப்படுத்துகிறதை நாம் பார்க்க முடியும். எனக்கு அடைக்கலமாயிருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாக கொண்டாய், ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது. சங்கீதக்காரர்களே மிக தெளிவான ஒரு வரையறை இருந்தது. யார் யாரெல்லாம் ஆண்டவரை அடைக்கலமாக கொள்ளுகிறார்களோ அவர்களுக்கு கொடுக்கிற ஆசீர்வாதங்களை அவர் ஒன்றன் பின் ஒன்றாக அளிக்கும் போது அவர் மிக முக்கியமாக சொல்கிறான், பொல்லாப்பு உனக்கு நேரிடாது. No evil befall before you. உனக்கு முன்பாக துன்மார்க்கம் அல்லது பொல்லாப்பு உனக்கு எதிராக வராது என்று சொல்லுகிறார். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்திலே லாபான் யாக்கோபை துரத்தி கொண்டு வருகிறான். தன் தகப்பன் வீட்டை விட்டு மாமனார் வீட்டிலே போகிறான். இருபது வருடங்கள் அந்த தேசத்திலே கஷ்டப்படுகிறான். அவன் சொல்லுகிறான், பகலிலே வெயிலும் இரவிலே குளிரும் என்னை பட்சித்தது. பகலில் பிரிந்து போனதையும் இரவிலே துஷ்டமிருகங்கள் கொண்டு போன என் ஆபத்திலும் என்னிடத்திலே கணக்கு பார்த்தீர். இரவும் பகலும் நான் உமக்கு பணிவிடை செய்தேன். பத்து தரம் நீர் என்னுடைய சம்பளத்தை மாற்றினீர். இப்பொழுது எனக்கு வேற வழி தெரியவில்லை, உம்மை விட்டு ஓடி போகிறேன் என்று சொல்லி மாமனாரை விட்டு தன் தகப்பன் வீட்டுக்கு நேராக தன் பரிவாரங்களோடு புறப்படுகிறான். இவன் புறப்பட்டு போனது மூன்று நாட்களுக்கு பின்பாக லாபானுக்கு அறிவிக்கப்படுகிறது. லாபான் பார்க்கிறான், இதுவரையிலும் தன்னுடைய வீட்டிலே மிகவும் செல்வ செழிப்பாய் தன்னை சுற்றிலும் ஆடு மாடு வேலைக்காரரோடு குடியிருந்த யாக்கோபு இப்பொழுது ஓடி போய்விட்டான். வந்து பார்க்கிறான், அவன் இருந்த இடம், அவன் வசித்த இடங்கள் வெறுமையாய் கிடக்கிறது, வெறுமையாய் கிடக்கிறது. வீட்டுக்கு வரும்போது, லாபான் வீட்டுக்கு வரும்போது அவனுடைய பேர பிள்ளைகள், அவனுடைய மகள்கள் அவனை எதிர்பார்த்து காத்திருப்பார்கள். அப்பா வந்து விட்டார், தாத்தா வந்து விட்டார் என்று சொல்லி பிள்ளைகள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிற அந்த வாஞ்சையானது அவனை விட்டு கடந்து போயிற்று. இப்பொழுது யாக்கோபை அவன் திரும்ப பார்க்க முடியாது. எனவே ஒரு காரியம் செய்கிறான், எப்படியாகிலும் அவனை திருப்பி கொண்டு வந்து விட வேண்டும். எகிப்தின் அடிமைத்தனத்தை விட்டு புறப்பட்டு போன இஸ்ரவேலரை இந்த பார்வோனும் அவனுடைய சேனையும் தொடர்ந்தது போல யாக்கோபுக்கு எதிராக ஒரு தொடர்ச்சி வருகிறது. தொடர்ந்து அவனை தொடர்ந்து ஒரு ஒரு துன்மார்க்கம் வந்து கொண்டிருக்கிறது. அவனை எப்படியாகிலும் திரும்ப பிடித்துக் கொண்டு போய்விட வேண்டும். யாக்கோபு.
துரத்திவிட்டு அவனுடைய பிள்ளைகளையும் பேரப்பிள்ளையை தன்னோடு வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைத்தானா என்று தெரியவில்லை. கர்த்தர் அவனை கைவிடவில்லை. யாக்கோபு தன் தகப்பன் வீட்டை விட்டு போகும்போது பெத்தேலிலே சொல்லுகிறான், நான் போகிற இடத்திலே நீர் எனக்கு உடுக்க உடையும் உண்ண உணவும் தங்கியிருக்க இடமும் தந்து நான் சமாதானத்தோடு திரும்பி வருவேன் என்று சொன்னால், நான் இப்பொழுது படுத்திருக்கிற அந்த பூமி உமக்கு வீடாகும் என்று சொல்லி பொருத்தனை பண்ணுகிறான். இப்பொழுது லாபான் யாக்கோபை திரும்ப வறுமையாக அனுப்பிவிடக்கூடிய சூழ்நிலை உருவாகிறது. ஆனால் வசனம் சொல்லுகிறது, இரவு நேரத்திலே, அந்த இரவிலே லாபானும் யாக்கோபும் சந்திக்கக்கூடிய முந்தின இரவிலே ஆண்டவர் வருகிறார். லாபானிடத்திலே சொல்லுகிறார், நீ என் குமாரனாகிய யாக்கோபிடத்திலே நன்மையானதை தவிர வேறொன்றும் நீ சொல்லக்கூடாது. ஏனென்று சொன்னால் அவனை நான் பாதுகாத்து வைத்திருக்கிறேன், அவன் என்னுடைய அடைக்கலம். ஆபிரகாம் ஈசாக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தின் புத்திரன் அவன், அவனை தொடுவதற்கு உனக்கு அதிகாரம் கொடுக்கவில்லை என்று சொல்கிறார். ஆபிரகாம் யார்? ஆண்டவர் சொல்லுகிறார் ஆபிரகாமை பார்த்து, நீ உன் ஜனத்தை உன் நிலத்தை விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கிற தேசத்துக்கு போ, அங்கே உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் என்று சொல்லி அவனுடைய தகப்பன் வீட்டை விட்டு அவன் வெளியே வரும்படியாக செய்து அவனை ஆசீர்வதிக்கிற ஆண்டவர் இந்த நேரத்தில் தன்னுடைய உடன்படிக்கையை நினைவு கூறுகிறார். யாக்கோபு தனியாய் போய்விடக் கூடாது என்பதில் ஆண்டவர் கவனமாக இருந்தார். எனவே எல்லா காரியங்களையும் அவனுக்கு ஆதரவாக ஆண்டவர் செய்து தருகிறதை நாம் பார்க்க முடியும். அவன் ரொம்ப கவனமாக தன்னுடைய மனைவியாகிய ராகேலை லேயாளை தகப்பன் இல்லாத நேரத்திலே வெளியே அழைத்து தன்னுடைய நியாயத்தை தன்னுடைய மனைவியிடத்திலே சொல்லுகிறான். அவர்கள் தகப்பனுடைய வார்த்தையை காட்டிலும் தன்னுடைய கணவனுடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டார்கள். இப்பொழுது மிகுந்த பரிவாரத்தோடு அவன் திருட்டளவாய் ஓடி போகிறது போல எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு ஓடி போகிறதை கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறார். இரவு நேரத்திலே ஆண்டவர் லாபானுக்கு சொல்லுகிறார், தொடாதே, அவனை தொடாதே, அவன் என்னுடைய பாதுகாப்பு, அவன் என்னுடைய புத்திரன், அவன் நான் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியின் ஒரு வித்து, எனவே நீ அவனை தொடக்கூடாது என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை இந்த இரவிலே லாபானுக்கு கொடுக்கப்படுகிறது. சங்கீதக்காரன் சொல்லுகிறான், எனக்கு அடைக்கலமாயிருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாவரமாக கொண்டாய், ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. அவர் மிக தெளிவாக சொல்லுகிறார், உங்களுக்கு பொல்லாப்பு செய்வதற்கு எனக்கு எல்லா அதிகாரமும் உண்டு, ஆகிலும் உங்கள் தகப்பனுடைய தேவன், நீ யாக்கோபோடு நன்மையை அன்றி தீமை ஒன்றும் பேசாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்று சொல்லி ஆதியாகமம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்திலே லாபான் யாக்கோபை பார்த்து அறிக்கையிடுகிறான். எப்படிப்பட்ட ஆண்டவர், தம்முடைய பிள்ளைகளுக்காக கரிசனை உள்ளவர். நாளைக்கு நடைபெற வேண்டிய தேவையில்லாத காரியம், நாளைக்கு ஒருவேளை வறுமையாய் போக வேண்டிய நேரம், நாளைக்கு ஒன்றுமில்லாதபடி தன் தகப்பன் வீட்டிலிருந்து வந்தது போல திரும்ப போக வேண்டிய சூழ்நிலை வருகிறது என்பதை ஆண்டவர் அறிந்திருந்தார். எனவே அதற்கு முந்தின இரவிலேயே ஆண்டவர் போகிறார். அந்த முந்தின இரவிலேயே யாக்கோபுக்கு ஆதரவாக ஆண்டவர் போய் அவனுடைய மாமனாரிடத்திலே பேசுகிறார். நீ அவனை தொடக்கூடாது, யாக்கோபு என்னுடைய புத்திரன் என்பதை ஆண்டவர் லாபானுக்கு மிக தெளிவாக சொல்லுகிறார். உங்கள் தகப்பனுடைய தேவனானவர், உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனானவர், உன் தகப்பனாகிய ஈசாக்கின் தேவனானவர் உனக்கு தீமை செய்யக்கூடாது, உன்னை பொல்லாப்பை நான் செய்யக்கூடாது என்று சொல்லி நேற்றிரவிலே தடை பண்ணினார். எவ்வளவு தைரியமான ஆண்டவர், எவ்வளவு நம்பிக்கையை மனிதனுக்கு கொடுக்கிற ஆண்டவர் என்பதை பாருங்கள். நம்முடைய வாழ்விலே அநேக நேரங்களிலே இவைகள் தான் நடந்து கொண்டு இன்றைக்கு காலை நேரத்திலே அடியனோடு இந்த வார்த்தை கேட்டுக் கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிற சங்கீதக்காரன் சொல்லுகிறான், எனக்கு அடைக்கலமாயிருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாக கொண்டாய், ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது, உன் வழிகளில் எல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்கள் கட்டளையிடுவார் என்று சொன்ன ஆண்டவர் காலை நேரத்திலே உங்களை பார்த்து சொல்லுகிறார், No evil befall you. உங்களுக்கு எதிராக எந்த பொல்லாப்பும் தொடராது, நேரிடாது என்பதிலே மிகவும் தெளிவாக இன்று காலை நேரத்திலே உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். அன்பு சகோதரனே, பயந்து போய் எதிராளியை கண்டு வெட்கப்பட்டு, எதிராளியினாலே நெருக்கப்பட்டு, எதிராளியினாலே வையப்பட்டு, எதிராளியினாலே நீங்கள் தனிமைப்படுத்தப்பட்டு, எதிராளியினாலே வறுமையை சுமந்து கொண்டிருப்பீர்கள், சுமக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். ஆனாலும் ஆண்டவர் அவர்களை காட்டிலும் நமக்கு ஆதரவாய் இருக்கிறார். அவர் ஆதரவாய் இருக்கிறார். ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் அவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை ஒரு காலம் நம்முடைய ஆண்டவர் தள்ளி விடுகிறவர் அல்ல. அவர் தள்ளி விடுகிறவர் அல்ல. சூழ்நிலைகள் எவ்வளவு மோசமாக இருந்தாலும் சரி, யாக்கோபு தான் தகப்பனை ஏமாற்றினவன் தான், சகோதரனை ஏமாற்றினவன் தான். ஆனாலும் தன்னுடைய பிள்ளை அவன் செய்கிற தவறுகளை ஆண்டவர் மறந்து அவனுக்கு திரும்ப ஆசீர்வாதத்தை கொடுக்க இரட்டிப்பான பரிவாரங்களோடு அவன் திரும்பி வரும்படியாய் ஆண்டவர் இரக்கம் பாராட்டினார். கடைசி காணப்பட்ட சத்துரு எதிராளி துன்மார்க்கன் இந்த சம சத்துருவானவனை எதிராளியை ஆண்டவர் கடைசி நேரத்திலே மாற்றி போடுகிறதை நாம் வேதங்களிலே அநேக இடங்களிலே பார்க்க முடியும். யூதர்களுக்கு எதிராக பொல்லாப்பு செய்யும்படியாக எழும்பின ஆமானை அதே நாளிலே, எந்த நாள் ஆமான் யூதர்களை அழித்து நிர்மூலமாக்க வேண்டும் என்று நினைத்தான், அதே நாளிலே ஆண்டவர் அங்கே துன்மார்க்கருக்கு விரோதமாக நியாயம் செய்ததை நாம் பார்க்க முடியும். யாக்கோபு பாதுகாக்கப்பட்டான். இந்த மனிதர்கள் எல்லாரும் பரிசுத்தவான்கள் எல்லாம் ஆண்டவருடைய கையில் இருந்தார்கள் என்ற உணர்வு அவர்களுக்கு இருந்தது. சங்கீதக்காரன் சொல்லுகிறான், எனக்கு அடைக்கலமாயிருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாக கொண்டாய், ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது. காலை நேரத்தில் ஆண்டவர் சொல்லக்கூடிய வார்த்தை, எவ்வளவு பொல்லாங்குகள் எழும்பி வந்தார், அவைகள் உன்னை சேதப்படுத்தாது, உனக்கு எதிராகவே ஒன்றும் செய்துவிட முடியாது. அன்பு சகோதரனே, காலை நேரத்திலே மிகுந்த தைரியம் கொள்ளுவோம், மிகுந்த உற்சாகம் கொள்ளுவோம். கடந்து வருகிற பாதையிலே வறுமை போல ஒரு சூழ்நிலை வரலாம், வரக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுக்காக உங்களை குற்றம் காணாத நம்முடைய ஆண்டவர் இந்த நாளிலும் உங்களை ஆசீர்வதிப்பார், மேன்மைப்படுத்துவார். கண்களை மூடி நாம் ஆண்டவருடைய திருமுகம் நோக்கி பார்க்கலாம். எனக்கு அடைக்கலமாயிருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாக கொண்டாய், ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது என்று சொன்ன எங்கள் ஆண்டவர் இந்த காலை நேரத்தில் நம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் இந்த யாக்கோபை போல சூழ்நிலைகளிலே வெறுமையாக்கப்படக்கூடிய சூழ்நிலை காணப்படுகிறது. ஆண்டவரே, மிகுந்த சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு உண்டாக்குற பொருட்கள் எல்லாம் நஷ்டப்படக்கூடிய சூழ்நிலைகளை வந்துவிட்டதப்பா. இப்பொழுது வேற வழி தெரியவில்லை ஆண்டவரே. இந்த காலை நேரத்தில் நம்முடைய திருமுகம் நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை நேரத்தில் நம்முடைய சமூகத்தில் அடைக்கலமாக வருகிறேன் அப்பா, நீர் எனக்கு இரக்கம் செய்ய வேண்டும் என்று சொல்லி அங்கலாய்க்கிறது. தம்முடைய பிள்ளைகளுக்கு இன்றைக்கு இரக்கம் பாராட்டுங்கப்பா. ஒரு நல்ல செய்தி, நல்ல சாட்சியை கேட்கும்படியாய் கிருபை தருவீராக. இன்று கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளோடு பேசினீர், இந்த உணர்வை ஒவ்வொருவருக்கும் கொடுப்பீராக. உம்முடைய பிள்ளைகள் செழிப்பாய் வாழட்டும் ஆண்டவரே. வறுமையாகி விடக்கூடாதப்பா. கடனுக்குள்ளே மாட்டிவிட்டார்கள். எல்லா வியாபாரம் தொழில்களும் செய்து நன்றாக இருக்கலாம் என்று சொல்லித்தான் எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கிறேன். இப்பொழுதோ நான் வறுமையாக வறுமையாக கூடிய சூழ்நிலை போல வந்து காணப்படுகிறது. என்னை எதிராளியாக நெருங்கிக் கொண்டிருக்கிறான். என்னுடைய கடன் என்னை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. நான் கொடுத்தவர்கள் இப்பொழுது நான் வாங்கிறவர்கள் கொடுக்க வேண்டும் என்று நெருக்குகிறார்கள் அப்பா. எனக்கு அடைக்கலம் நீர் மாத்திரம்தான் ஆண்டவரே, எனக்கு அடைக்கலம் நீர் மாத்திரம்தான் அப்பா. என்னங்களாயிருக்கிறவருடைய பிள்ளைகளுக்கு இந்த காலை நேரத்தில் ஒரு அதிசயம் செய்வீராக. இந்த நாளிலே அவர்களுக்கு வழிவாசலை திறப்பீராக. நீர் இறங்குவீராக. உம்முடைய பிள்ளைகளுக்கு இறங்கும்படியாக இருக்கிறோம் ஆண்டவரே. வியாதியினாலே கஷ்டப்பட்டு மருத்துவமனைகளிலே படுத்துக் கொண்டு இதுதான் என் வாழ்வின் முடிவு எண்ணிக்கொண்டிருக்கிற எங்கள் பிள்ளைகளுக்கு கர்த்தர் தம்முடைய நல்ல வார்த்தையை அனுப்புவீராக. பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது என்று சொல்லத்தக்கதான வார்த்தை காதுகளுக்குள்ளே தொனிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். மிகுந்த தைரியத்தால் உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிற அநேக காரியங்கள் உண்டு ஆண்டவரே. சோர்ந்து போய் கிடக்கிறோம் அப்பா. எங்களுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை ஆண்டவரே. அங்கே போகிறோம், இந்த மனிதர்களை பார்க்கிறோம், அந்த மனிதர்களை சொல்லி பார்க்கிறோம். ஆனால் எங்களுடைய வாழ்விலே நாங்கள் விரும்புகிற நன்மை மாத்திரம் எங்களுக்கு கிடைக்கவில்லை ஆண்டவரே. கர்த்தர் இரக்கம் பாராட்டுவீராக, கர்த்தர் இரக்கம் பாராட்டுவீராக, கர்த்தர் இரக்கம் பாராட்டுவீராக. கர்த்தாவே, வல்லமை மகத்துவமுள்ள தேவனாயிருந்து எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். தொழில் செய்யும் போது, வியாபாரம் செய்யும் போது, மற்ற வேலைகள் செய்யும் போது எங்களுக்கு எதிராக எழும்புகிற சத்துருக்களுக்கு மார்க்கம் ஒன்றும் பொல்லாப்பங்களுக்கு எதிராக வராதபடி நாள் எங்களுக்கு கிடைக்கும்படியாக ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளுக்கு தைரியத்தை தருவீராக. உம்முடைய பிள்ளைகளுக்கு தாங்கள் ஆண்டவர் அடைக்கலத்துக்குள்ளே இருக்கிறோம் என்ற உணர்வை ஒவ்வொருவருக்கும் கட்டளையிடும்படியாக ஜெபிக்கிறோம். துன்மார்க்கருடைய ஆலோசனைகளை எங்கள் பிள்ளைகள் சிக்கிவிடாதபடி பாதுகாக்கும்படியாக ஜெபிக்கிறோம். வஞ்சகருடைய ஆயுதங்களை தொடாதபடி பாதுகாப்பீராக. பொய்யருடைய கைகளை எங்கள் பிள்ளைகள் மாட்டி விடாதபடி பாதுகாப்பீராக. கொடுமையானவருடைய கைகளை எங்கள் பிள்ளைகள் மாட்டி விடாதபடி பாதுகாப்பீராக. சமாதானத்தை எங்கள் வாழ்வில் நிறைவாய் தந்து நடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். பிதாவே, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுடைய தேவனானவர் யாக்கோபுடைய குற்றத்தை பாராதபடி அவனை பாதுகாத்த எங்கள் ஆண்டவர் எங்கள் குற்றங்குறைகளை பாராதபடி எங்களை ஆசீர்வதிக்கும்படியாக காலை நேரத்தில் நம்முடைய கரத்திலே தருகிறோம். உன் சந்ததி ஆசீர்வதிப்பேன், உன் சந்ததி மேன்மைப்பட்டிருக்கும் என்று சொன்ன வார்த்தை பிரகாரம் எங்கள் முற்பிதாக்கள் உமக்காக ஓடின ஓட்டங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றிருக்கிறீர் ஆண்டவரே. தள்ளிவிடாதீங்கப்பா, கைவிடாதீங்கப்பா, வெறுமையாக்கி விடாதீங்கப்பா. எங்கள் பிள்ளைகளுடைய வாழ்விலே நன்மையானவைகளை செய்வீராக. காலை நேரமெல்லாம் ஆசீர்வாதங்கள் உம்முடைய கரத்தில் இருக்கிறது. எல்லாவற்றையும் நிறைவாக்கி தருவீராக. இந்த பகல் முழுவதும் கர்த்தாவே எங்களோடு கூட இருப்பீராக. நாளை நடைபெறுகிற ஓய்வு நாள் ஆராதனையிலே கர்த்தருடைய மகிமை ஒருவனை வெளிப்படும்படியாக ஜெபிக்கிறோம். எங்கள் தேசத்தை ஆசீர்வதிப்பீராக. அழிவுக்குழிக்குள்ளே, பாதாளத்தின் கட்டுகளுக்குள்ளே, வறுமைக்குள்ளே வறுமைக்குள்ளே கிடக்கிற எங்கள் ஜனங்களை மீட்டெடுப்பீராக. வீடுகளிலே துக்கங்கள், கண்ணீர்கள், கவலைகள், வியாபாரங்கள், நெருக்கங்களுக்குள்ளே கிடக்கிற எங்கள் பிள்ளைகள் கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். குறைகளை நிறைவாக்க, குறைகளை நீக்கி நிறைவாக்கி நன்மையானவைகளை செய்து நம்முடைய வாழ்விலே தம்முடைய பிள்ளைகள் வாழ்விலே மேன்மையான காரியங்கள் கர்த்தர் செய்யும்படியாக எங்களுடைய கரங்களை தாழ்த்தி சமர்ப்பிக்கிறோம். எல்லா எல்லா துதி கன மகிமை நாங்கள் உம்முடைய ஒருவருக்கே செலுத்துகிறோம். இறைவன் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.